ஹாய், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழத்தோல் செடிங்களுக்கு எப்படி உரமாக பயன்படுது அப்படிங்கிறது தான். அதுலேயும் செடிகளுக்கு இந்த உரத்தை கொடுத்துட்டா எவ்வளோ வேகம் வளருது, எவ்வளோ பூக்கள் கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். வாழைப்பழத்தோல் ஒரு சிறந்த ஒரு உரம் அப்படின்னு சொல்லலாம் செடிங்களுக்கு. இந்த வாழைப்பழத்தோலில் இருக்க நன்மை யாருக்குமே தெரியறதில்ல. எல்லாருமே வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டுறோம். ஆனால் அது செடி கொடுத்தா எவ்வளோ அழகாக வளரும் தெரியுமா? நான் ட்ரை பண்ணுறது தான். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் வாழைப்பழத்தோல் தான் செடிங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நல்லா பூக்கும். அது மட்டும் இல்லாமல் புது புது கிளை உடனே உடனே வரும். கொடுத்த ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ரிசல்ட் தெரியும். என் வீட்டு செடிங்களை பாருங்கள், என்ன அழகாக கிளை வந்திருக்குன்ட்டு. இதுக்கு காரணமே இது கொடுக்குற உரங்கள் தான். நான் வாழைப்பழத்தோலில் எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் எங்கள் வீட்டில் வாங்குகிற வாழைப்பழத்தோலெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். அதை தான் கரெக்டாக நான் ஒன் வீக்லி ஒன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அதில் நான் செவ்வாழைப்பழம் எங்கள் வீட்டில் வாங்கின செவ்வாழைப்பழம், இந்த வா செவ்வாழைப்பழத்தோல் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த வாழைப்பழத்தோல் வேணால் எடுத்துக்கலாம். வீட்டு வீட்டில் வாங்குகிற எந்த வாழைப்பழமாக இருக்கட்டும், வாழைப்பழம் கொஞ்சம் கெட்டு போனதாக இருக்கட்டும், எல்லோரும் எடுத்துக்கலாம். அதை நான் ஒரு த்ரீ டேஸ் இப்படி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுப்பேன். அது நம்ம அது முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். காற்று போகாத அளவில் ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் கழித்து அதை எடுத்து ஒரு இதுக்குன்னே ஒரு இப்படி தண்ணி விட்றதுக்குன்னே நான் ஒரு தொட்டி வச்சுருக்கேன். இதில் விட்டுட்டு நான் கையாலே அதை நல்லா பிசைஞ்சிப்பேன். பிசைஞ்சி நல்லா அதில் வர வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து ஒரு செடிக்கு மூட்டில் எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறமா அந்த தண்ணி கூட ஒரு ரெண்டு மடங்கு தண்ணி, ஆல்ரெடி நம்ம அது பிசைஞ்சு எடுத்த தண்ணி கூட ஒரு ரெண்டு மடங்கு தண்ணி எடுத்துப்பேன். இந்த தண்ணி இப்படி கொடுக்கறதுனால செடி நல்லா பூக்கும், பெருசு பெருசாக பூக்கும். அதுக்காக வேகமாக கிளை வரும். நம்ம ஒரு அந்த ஒரு பூ பூத்து அந்த பூவை கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளாடியே அடுத்தடுத்த துளிர் அழகாக வரும். இது பார்க்கும்போது நமக்கே தெரியும், நம்ம இந்த கொடுத்த உரத்தினால தான் இப்படி இருக்கா அப்படிங்கிறது மாதிரி நமக்கு தோணும். அந்த மாதிரி இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். இதை வந்து நம்ம ஊற வைக்காமல் மற்ற மாதிரி சும்மா வாழைப்பழத்தோலில் செடிக்கு மூட்டில் போட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாகவே பூச்சி வந்துடும். அதனாலே இப்படி கரைசலை நம்ம தண்ணியாக கொடுக்கறதுனால செடிங்களுக்கு சீக்கிரமாக அது பூ வைக்கிறதும் யூஸ் ஆகும், வேகமாக வளரவும் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.